Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் போகிறேன்ட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் தான். ஷாப்பிங் போகிறது தப்பு இல்லை. ஆனால் அவங்க போன விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மையார் என்ன ட்ரெஸ் போட்டு போயிருந்தாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்குதுங்க. நாகரிகம் என்னென்னா நம்ம போடுற உடையில் தான் இருக்குது. அதாவது அவங்க இது நான் சொல்லலைங்க, கமெண்டில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஷாப்பிங் போகும்போதும் கூடி நைட்டி போட்டு தான் போவாங்களா, அதாவது நாகரிகமான உடை நாலு பேர் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, அதைத்தான் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கடையில் அத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த அம்மா அப்படியே அப்படியே உட்காந்துட்டு ஒரு டீ சாப்பிடுது. அதையும் வந்து இவர் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தார். இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த ஷார்ட்ஸில் கமாண்டு ஆஃப் பண்ணி வச்சுருப்பார். நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வசைபாடுவாங்க, இவருக்கு நல்லா தெரியும். இவர் வந்து ட்ரெண்ட் ஆகும்னு நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா இல்லையான்னு கேட்டால் அதுதான் உண்மை. ட்ரெண்டாகி வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் இவருக்கு ஒரு எண்ணம் மாட்டேங்குது. என்னென்னு கேட்டால் வலைதளத்தில் நாங்கள் மட்டும்தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இவர் சொல்லுவார். என்ன காரணம்னா வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. இலவச வருமானம், உழைச்சி சாப்பிட்றது இல்லைங்க, ஃப்ரீயாக இலவச வருமானம் தான். அதாவது நம்ம போடுற உடையில் தான் நம்மளுக்கு நாகரிகம் இருக்குது. இந்த நாகரிகம் கூட இவங்களுக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகிறது அநாகரிகமாக செயல்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு மளிகை கடையோ சுற்று வட்டாரத்துலேயோ இருந்தால் அது தெரியாதுங்க. ஆனால் ஒரு இடத்துல ஷாப்பிங் போகும்போதுங்க இந்த அம்மா நைட்டி அணிந்து கொண்டு தான் போகிறாங்க. இது வந்து அநாகரிகம், நாகரிகமான செயல் இல்லைங்க. இது நான் சொல்லலைங்க, திருப்பி திருப்பி அவர் என்னை வசைபாடுவார். நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருக்கிறாங்க, அதாவது நைட்டி போட்டு தான் நீங்கள்லாம் ஷாப்பிங் போகிறீங்களான்னு நிறைய பேர் கமெண்டில் பேசியிருக்கிறாரு. என்னோடய தனிப்பட்ட முறையில் நான் பேசும்போது அப்புறம் அவர் வந்து வசைபாடுவார். அதாவது நாகரிகம் என்னென்னா அவங்களுக்கு தெரியாதாட்டுக்குது. எதை பண்ணாலும் அவங்க ட்ரெண்டாங்களான்னு பார்க்குறாங்களாட்டுக்குது. அதுதான் உண்மை. நம்ம பேசும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. நம்ம வந்து நம்ம போடுற உடையில் தான் நம்ம நாகரிகமே இருக்குது. நாகரிகம் இல்லாத உடை நம்ம போடும்போது நம்மளை நிறைய பேர் திட்டுவாங்க, வசைபாடுவாங்க. அவங்க ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கடையில் ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு இது போட்டிருப்பார். அது இவர் கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பார். எதனால் கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்காருன்னா நிறைய பேர் திட்டுவாங்கன்னு அவருக்கு தெரியும். பேட் கமெண்ட் நிறைய பண்ணுவாங்க தெரியும். அதனால தான் இவர் கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். இவங்க என்ன பண்ணாலுமே எதை பண்ணாலும் வந்து இவங்க பண்ணுறதா நல்லதுன்னு நினைக்கிறாங்களாட்டுக்குது. நாங்கள் இப்படித்தான், எங்கள் ஃபேமிலி இப்படி தான் பண்ணிகிட்ருப்போம் அப்படின்ட்டு இவர் பேசுவாராட்டுக்குது. இவர் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பப்ளிசிட்டி பண்ணி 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 மக்களை அடிக்ட் பண்ணி வச்சு வியூஸ் வாங்கி வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிறாரு. உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் தெரியாது. உழைக்காம சாப்பிட்ற ஆளுகளுக்கு தான் இந்த மாதிரி ஐடியா தெரியும். மொத்தத்தில் நாகரிகமான உடை அணிந்தால் மட்டும்தான் நாம் வந்து அடுத்தவங்க நம்மளை பற்றி நல்லா பேசுவாங்க. நாகரிகம் இல்லாத உடை அணிந்தால் நம்ம இந்த உலகம் வேறு மாதிரி தான் பேசுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்படி தான் இந்த ட்ரெஸ் போட்டு தான் ஷாப்பிங் போகிறதான்னு கேட்டிருப்பாங்க. அந்த அம்மையாருக்கு இதெல்லாம் தெரியாது. அதாவது ஒரு ஹோட்டலில் அத்தனை பேர் உட்காந்துட்டுருக்குறாங்க, இவங்க அதையும் வந்து ஒரு வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறதுலையே குறியாக்குறாங்க. மொத்தத்தில் நாகரிகமான உடை அணிந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து நல்லபடியாக பேசுவாங்க. கமெண்ட்லேயே நிறைய பேர் சொல்லுவாங்க. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து இல்லை, நிறைய கமெண்ட் பார்த்தா நானே வந்து இதை பேசியிருக்கிறேன். மொத்தத்தில் என்ன காரணம்னா இலவச வருமானம் வந்து இவங்களுக்கு உழைக்காமல் வருமானம் கொட்டுது. இவங்க எதை பண்ணாலும் ஒரு ட்ரெண்ட் ஆகணுன்ட்டு.